ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போறோம்னா ஆட்டு ரத்த பொரியல் தாங்க பண்ண போகிறோம். வீடியோ வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே ஒரு லைக் தட்டுடுங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஆட்டு ரத்த பொரியல் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். தேங்காய் துருவல், ஜீரகம், வெங்காயம், பச்சை மிளகாய், ரெண்டு கொத்து கருவேப்பிலை எடுத்திருக்கேன். வெங்காயம் வந்து சின்ன வெங்காயமாக எடுத்துக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடேறிச்சு. நம்ம எடுத்து வச்சு ஜீரகத்தை சேர்த்துக்கலாம். ஜீரகம் நல்லா பொரிஞ்ச பின்னாடி நம்ம வந்து வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நான் ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். சின்ன சின்னதாக கட் பண்ணி நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் சேர்த்துக்கோங்க. இது கூட வந்து ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். நீங்கள் வந்து ரத்த பொரியல் செய்கிறப்ப ரத்தத்தை வந்து நல்லா கையால் கிளறி விட்டு செய்யுங்க. கெட்டி கெட்டியாக இருந்துச்சுன்னா நல்லா வந்து பிசைஞ்சு கொடுத்துக்கோங்க. இப்போ வெங்காயத்துக்கு மட்டும் லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி வந்து ரத்தத்தில் வந்து உப்பு இருக்கும், அதனால் வந்து உப்பு சேர்க்க தேவையில்லை. கொஞ்சமாக வெங்காயத்துக்கு மட்டும் நான் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ ரத்தத்தை நல்லா வந்து கையால் பிசைஞ்சு நல்லா உடச்சி விட்ருக்கீங்க. இப்போ ரத்தத்தை சேர்த்துக்கலாம். சின்ன சின்ன கட்டியாக இருந்துச்சுன்னா நம்ம வந்து கரண்டியில் வச்சு நல்லா ஒரு மாதிரி உடச்சி விட்டுக்கலாம். இந்த மாதிரி கட்டியாக இருந்துச்சுன்னா கரண் கரண்டிலே நம்ம வந்து உடச்சி விட்டுக்குங்க. பாருங்கள், தண்ணிலாம் நல்லா வற்றி ஓரளவுக்கு வந்து ரத்த பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. லைட்டாக தண்ணி இருக்குது. இந்த டயத்தில் வந்து நீங்கள் கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. ஃபைனலாக வந்து மஞ்சள் தூள் சேர்க்குறப்ப அந்த ரத்தத்தோட வாடை இல்லாமல் இருக்கும். அதனால் வந்து கடைசியாக வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. தேங்காய் துருவல் சேர்க்கறதுக்கு முன்னாடி மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கால் டீஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் சேர்க்குறேன். இப்போ நல்லா தண்ணிலாம் வற்றி நல்லா ட்ரை ஆகட்டும். அப்புறம் நம்ம வந்து தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம்.
தண்ணிலாம் நல்லா வற்றி நல்லா ட்ரை ஆயிடுச்சுங்க. இந்த டயத்தில் எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். உப்பு கரெக்டாக இருந்தால் உப்பு சேர்க்க வேண்டாம். உப்பு கம்மியாக இருந்தால் லைட்டாக வந்து தூள் உப்பு வந்து தூவிக்கோங்க. தூவி விட்டு நல்லா பெரட்டி விட்டுக்குங்க. இப்போ ஃபைனலாக நம்ம வந்து தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் சேர்த்து நல்லா பெரட்டி கொடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, ஒரு சூப்பரான ரத்த பொரியல் வந்து ரெடி பண்ணிட்டோம். இந்த ரத்த பொரியலுக்கு வந்து சின்ன வெங்காயம் சேர்த்து செஞ்சிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் வந்து அதிகமாக சேர்த்து செஞ்சு பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.